الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய நற்சிந்தனை நிகழ்ச்சியிலே அத்தாமுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅ கைரல் முஸ்லிமீன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம் அல்லாத மாற்று மதத்தவர்களோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற தலைப்பிலே ஒரு நற்சிந்தனையை வழங்குவதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எனக்கு வழங்கினார். அந்த அடிப்படையிலே முதலாவதாக அல்லாஹுக்கு நன்றி சொன்னவனாக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று உலக உலகத்திலே முஸ்லிம்களுக்கு நாலாபுறத்திலிருந்தும் குஃபார்களினுடைய தொல்லைகள், அடக்குமுறைகள், ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து கொண்டு சென்று சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக அண்மையிலே இந்த கோவிட் என்ற இந்த நோயின், கொரோனா வைரஸ் இந்த நோயின் காரணமாக மரணிக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை குறிப்பாக இலங்கை நாட்டிலே அடக்குவதற்கு கூட மறுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த அளவுக்கு குஃபார்கள் முஸ்லிம்கள் மீது அடந்தேறி அடந்தேறி செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த இக்கட்டான நிலையிலே குறிப்பாக இலங்கையிலே முஸ்லீம்கள், சிறுபான்மையாக வாழக்கூடிய முஸ்லீம்கள் தங்களுடைய மத உரிமைகளை பாதுகாப்பதிலே பாரிய நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக ஒரு சிலர் இஸ்லாத்தை இலங்கையிலே நடைமுறைப்படுத்த முடியாதோ என்ற அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே உலகத்திற்கு அருட்கொடையாக குணங்களிலே அல்லாஹு தாலாவால் சிறந்த குணமுடையவராக அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே பல்வேறு விதமான மனித சமுதாயங்களை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களோடு எவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நடவடிக்கைகளை எவ்வாறு அமைத்து கொண்டார்கள் என்பதை மிகவும் சில சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆரம்பமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே சிறுபான்மையினராக வாழ்கிறார்கள். இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த முடியாது, இஸ்லாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஹிஜ்ரத்து தான் ஒரே வழி என்ற நிலையிலே மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த சந்தர்ப்பத்திலே மதீனத்து மக்கள் கூட்டம் கூட்டமாக கோத்திரங்களாக இஸ்லாத்திலே நுழைகிறார்கள். இதனால் மதீனாவிலே ஒரு இஸ்லாமிய அரசை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே மதீனாவிலே யூதர்கள், யூத கோத்திரங்கள், பனு கைனுகா, பனு நதீர் என்ற யூத கோத்திரங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்களுடைய அந்த ஆட்சியிலே சிறுபான்மையினராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த யூதர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடத்தினார்கள் என்பதை நாம் சற்று இந்த உரை மூலமாக பார்ப்போம். அந்த அடிப்படையிலே யூதர்களை பொறுத்தவரை நம் அனைவருக்கும் தெரியும், முஸ்லீம்களுக்கு மிகவும் ஆபத்தானவர்கள், முஸ்லிம்களுக்கு மிகவும் எச்சரிக்கையானவர்கள், இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர்கள், இறை தூதரை மறுக்கக்கூடியவர்கள் என்பதை நாம் அவர்களுடைய பண்புகளின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட யூதர்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடத்தினார்கள், அவர்களுடைய ஆட்சியிலே யூதர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை பார்ப்போம். அந்த அடிப்படையிலே முதலாவதாக மதீனா சாசனத்தை நபி அவர்கள் நிறுவினார்கள். இந்த மதீனா சாசனத்திலே மிக முக்கியமான நான்கு விடயங்கள் என்ன? ஒன்று, ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் அவர்களுடைய மத உரிமை வழங்கப்பட்டது. யாரும் இஸ்லாத்தில் நுழைய வேண்டும் என்ற நிர்பந்தம் கொடுக்கப்படவில்லை, கட்டாயப்படுத்தப்படவில்லை. அவர்களுக்கான மத சுதந்திரம் முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கினார்கள். இரண்டாவதா இரண்டாவதாக பொருளாதார உரிமை கொடுக்கப்பட்டது. இன்று முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை குஃபார்கள் சூறையாடக்கூடிய, குஃபார் அரசுகள் முஸ்லிம்களுடைய வியாபாரத்தை பறிக்கக்கூடிய நிலைமையை அந்நிய நாடுகளிலே பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய சுதந்திரத்தை கொடுத்தார்கள், பொருளாதாரம் ஈட்டக்கூடிய சுதந்திரத்தை கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் யூதர்களோடு கொடுக்கல் வாங்கலிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்ட செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்று அவர்களுக்கு அவர்களோடு நல்ல சில உடன்படிக்கைகளை வைத்திருந்தார்கள். அதில் ஒன்றுதான், அவர்கள் முஸ்லிம்களோடு காபிர்கள் யுத்தம் செய்ய வருகின்ற பொழுது முஸ்லிம்களோடு அவர்கள் முஸ்லிம்களுக்கும் இந்த மதீனாவுக்கும் அவர்கள் மதீனா அரசுக்கும் உதவ வேண்டும், காபிர்கள் பக்கம் இருக்கக்கூடாது என்ற உடன்படிக்கையை வைத்திருந்தார்கள். ஆனால் கடைசியில யூதர்கள் அவர்களுடைய குணத்தை இந்த இடத்திலே காட்டினார்கள். மக்காவிலிருந்து முஷ்ரிக்கீன்கள் வந்த போதோ, மதீனாவை தாக்க வந்த பொழுது அவர்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு உதவி செய்தார்கள். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்திலே யூதர்களுக்கு எதிராக யுத்தங்கள் செய்தார்கள் என்ற வரலாற்றை பார்க்கிறோம். அது யுத்தர் யூதர்கள் அந்த ஒப்பந்தத்தை முறித்ததனால் ஏற்பட்ட விளைவுதான். மற்றபடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களோடு மிகவும் கண்ணியமாகவும் நேர்மையாகவும் நீதியாகவும் முஸ்லிம்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமையை யூதர்களுக்கு கொடுத்திருந்தார்கள். அவர்களுக்கான தீர்ப்பு முஸ்லிம் ஒருவர் செய்தால் அவருக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் யூதருக்கு வழங்கப்பட்டது. நேர்மையான ஆட்சி வழங்கப்பட்டு மத சுதந்திரம் வழங்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலே சில முக்கியமான பகுதிகள், அவர்கள் எவ்வாறு தன்னுடைய தன்னை சுற்றி இருந்த மாற்று மதத்தவர்களை நடத்தினார்கள், நடந்து கொண்டார்கள் என்பதற்கும் சில உதாரணங்களை எடுத்து காட்டலாம். குறிப்பாக ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு அன்பு மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு யூத கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொல்கிறார்கள். அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொன்னால் உங்கள் மீது மரணம் ஏற்படட்டும் என்று அதனுடைய பொருள். அஸ்ஸாம் என்று சொன்னால் மரணம் என்று பொருள். அதற்கு அதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கோபப்படுகிறார்கள், ஆத்திரப்படுகிறார்கள். அவர்கள் அதற்கு பதிலாக சொல்கிறார்கள், அலைக்கும் சாம் வல்லஅனா, உங்களுக்கும் மரணம் உண்டாகட்டும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அவர்கள் பதிலளிக்கிறார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷாவை மென்மையாக, ஃபஇன்னல்லாஹ யுஹிப்பு ரிஃப்க ஃபில் ஃபில் அம்ரி குல்லி, அல்லாஹு தஆலா எல்லா விடயத்திலும் அர்-ரிஃப்க் மென்மையை அமீ நேர்மை மென்மையை விரும்புகிறான் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, தன்னை பார்த்து உனக்கு மரணம் வரட்டும் என்று சொன்ன யூத யூதர்களை பார்த்து நபியவர்கள் என்ன சொன்னார்கள்? தன்னுடைய மனைவி அதற்கு பதிலளிக்க பதிலளித்த போது உங்களுக்கு மரணம் வரட்டும், உங்களுக்கு லானத்து வரட்டும் என்று சொன்னதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்லன், மென்மையாக, அப்படி நடந்து கொள்ள வேண்டாம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கு நபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அந்த யூதர்கள் என்ன சொன்னார்கள் என்பது உங்களுக்கு தெரிய விளங்கி விளங்கியதா அல்லாஹின் தூதர்களை என்று கேட்டதுக்கு அவர்கள் சொன்னார்கள், அதற்கு தான் அது எனக்கு விளங்கியது, அதனால் தான் நான் அவர்களுக்கு நான் அலைக்கும் உங்களுக்கும் அப்படியே வரட்டும் என்று சொல்லிவிட்டேன் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியிலே அல்லாஹ் இன்னொரு செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, அதாவது அல்லாஹுடைய புறத்திலே எங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், யூதர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் இந்த செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே வார்த்தைகளில் கூட மாற்று மதத்தவர்களை, அவர்கள் ஏச வந்தவர்களை, தனக்கு மௌத்து வர வேண்டும் என்று சொன்னவர்களுக்கு கூட நபி அவர்கள் அவர்களுக்கு கடினமான வார்த்தைகளை கொண்டு அவர்களை நபி அவர்கள் தூற்றுவதற்கு விரும்பவில்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியமான அந்த உயர்ந்த பண்பை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று ஒரு முறை ஒரு யூத பெண் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷம் கலந்த ஆட்டிறைச்சி ஒரு ஒரு உண உணவாக கொடுக்கிறார்கள், அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை பார்க்கிறோம். ஃபஅகல மின்ஹா ஃபஜி அபிஹா இல ஃபஅகல மின்ஹா, அந்த ஆட்டிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டதும் நபி அவர்களுக்கு இதில் விஷம் இருக்கிறது என்பது உணரப்படுகிறது. உடனே ஃபஜி அபிஹா இல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி அவர்களிடத்தில் அந்த பெண்ணை கொண்டு வருகிறார்கள். விஷம் வைத்த பெண்ணை கொண்டு வருகிறார்கள். ஃபஸஅல ஃபஸஅலஹா அன் தாலிக, நபி அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் விஷம் வைத்தது அந்த விஷம் வைத்ததை பற்றி கேட்கிறார்கள். ஃபகாலத், அந்த பெண் சொல்கிறாள், அரத்து லிஅக்துலக, உங்களை கொலை செய்வதற்காகத்தான் விஷம் வைத்தேன் என்று அந்த பெண் சொல்கிறார், யூத பெண் சொல்கிறார்கள். கால மா கான அல்லாஹு லியுஸல்லிதக் அலா தாக்க, அல்லாஹு தஆலா உங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கவில்லை, என்னை கொல்வதற்கான அதிக பவரை அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுக்கவில்லை என்று நபி அவர்கள் அந்த பெண்ணுக்கு சொல்கிறார்கள். சொன்னதும் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு அலா நக்துலுஹா, அந்த பெண்ணை நாங்கள் கொல்லட்டுமா, உங்களை கொள்ளை செய்வதற்காக விஷமூட்டி அந்த பெண்ணை நாங்கள் கொல்லவா என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், லா, அந்த பெண்ணை கொல்ல வேண்டாம் என்று மன்னித்து விடுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தன்னை கொலை செய்ய வந்த யூத பெண் தான் ஒரு ஜனாதிபதியாக மதீனாவினுடைய அரசராக இருக்கிறார். தன்னை கொல்வதற்காக ஒரு சிறுபான்மை பெண் இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் விஷம் வைக்கிறாள். விஷம் வைத்து கொல்வதற்காக முயற்சி செய்து அந்த கொலைகாரி பிடிபடுகிறாள். பெண் கொண்டு வரப்படுகிறாள். அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, நீங்கள் எது நீங்கள் தான் நீங்க எதற்காக விஷம் வைத்தீர்கள் என்ற காரணம் கேட்கப்படுகிறது. அதற்கான காரணமும் அவர் சொல்கிறார், நான் உங்களை கொல்வதற்காகத்தான் விஷம் வைத்தேன் என்று. இருந்தும் அல்லாஹினுடைய தூதர் அவர்கள் அந்த பெண்ணை மன்னிக்கிறார்கள். இது அல்லாஹினுடைய தூதருடைய மிக உயர்ந்த மன்னிக்கும் திறனையும் அவர்கள் மன்னிக்கக்கூடிய அந்த மனோபாவத்தையும் அவர்களிடத்தில் இருந்தது என்பதையும் சிறுபான்மையோடு அவர்களுடைய எவ்வாறான தாராள தன்மையோடு இருந்தார்கள் என்பதையும் எடுத்து காட்டுகிறது. அதே போன்று இன்னும் ஒரு செய்தியை பார்க்கிறோம். ஒரு யூத இள யூத சிறுவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நீண்ட காலமாக பணியாளராக கடமையாற்றுகிறார். பணியாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த சிறுவன் நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில் இருக்கிறார். இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேள்விப்படுகிறது. உடனே அந்த அந்த சிறுவனை பார்ப்பதற்காக நபி அவர்கள் அந்த சிறுவனுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்றால் அந்த சிறுவன் மரண மரண படுக்கையிலே கடைசி படுக்கையிலே இருந்து கொண்டிருப்பதை பார்த்து அந்த சிறுவனை பார்த்து சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹுடைய அந்த அந்த கலிமாவை சொல்லுங்கள் என்று அந்த சிறுவனை பார்த்து நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையினுடைய முகத்தை பார்க்கிறார்கள். தந்தையினுடைய முகத்தை பார்க்கிறார். தந்தை சொல்கிறார், அத்தி அபுல் காசிம், அபுல் காசிமுக்கு கட்டுப்படு என்று தந்தை சொல்கிறார். கடைசியாக அந்த சிறுவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கர் கலிமாவை மொழிந்தவனாக மரணிக்கிறான். கடைசியில நபி அவர்கள் சொல்கிறார்கள், அந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அந்த வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். இந்த செய்தியிலே தன்னிடத்திலே வேலை செய்தவரை நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது விசாரிக்க செல்கிறார்கள். அவன் ஒரு யூத சிறுவன் என்று அவர்கள் அந்த கணக்கெடுக்காமல் விடவில்லை. மாற்றமாக தேடிச் சென்று அந்த சிறுவனை பார்க்கிறார்கள். அந்த சிறுவனும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை நபி அவர்களுக்கு உள்ளத்தில் இருக்கிறது. அதை அவர்கள் அந்த சிறுவனுக்காக எத்தி வைக்கிறார்கள். அந்த சிறுவனுடைய தந்தை அதற்கு அனுமதிக்கிறார். கடைசியாக அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்கிறார். இந்த செய்தி எமக்கு என்ன எமக்கு என்ன உணர்த்திருக்கின்றது உணர்த்துகிறது என்றால், மதீனாவுடைய தலைவராக இருந்த நபி அவர்கள் தன்னிடத்திலே வேலை செய்தவரை கூட அவர் மாற்று மதத்தவராக இருந்தும் அவருக்கு அவரை பார்க்க சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதத்தவர்களோடு மிகவும் நெருக்கமாக, அவர்களோடு அந்யோன்யமாக, மன்னிக்கும் தன்மையோடு, அவர்களை நோய்வாசி விசாரிக்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய நலன்களிலே அவர்களுடைய ஹிதாயத்திலே கரிசனை செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்திகளை நமக்கு ஏற்படுத்த தெளிவுபடுத்துகிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே மதீனாவுக்கு வெளிநாட்டிலிருந்து தூதுக்குழுக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கான தங்குமிட வசதிகளை செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் அந்த தூதர்கள் ஆஹ் வந்த செய்திகளை நமக்கு வரலாற்றின் மூலமாக பார்க்க முடிகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதத்தவர்களோடு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற பொழுது அவர்களுடைய அவர்களுடைய கேடயம் ஒரு யூதனிடத்திலே அடகு அடமானம் வைக்கப்பட்டதாக விளைக்கப்பட்ட வெட்டப்பட்டிருந்தது என்ற செய்தியும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அந்த அடிப்படையிலே அன்புக்குரிய சகோதரிகளே, காபிர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்களே நிறைய இடங்களிலே அவர்கள் மிகவும் அஹ் கண்ணியமாகவும் அவர்களுடைய சிறுபான்மையினாக இருந்தாலும் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக, மத உரிமைகளை மதிக்கக்கூடியவர்களாக, அவர்களை எந்த க எந்த சந்தர்ப்பத்திலும் வலுக்கட்டாயமாக இஸ்லாத்திலே திணித்த வரலாறுகளை பார்க்க முடியாது. ஆஹ் இன்று உலகத்திலே அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடு இந்தோனேசியா. கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் மக்கள், இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். இந்த நாட்டிலே இஸ்லாம் எவ்வாறு நுழைந்தது? வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால், அந்த நாட்டிலே எந்த ஒரு எந்த ஒரு இஸ்லாமிய படையும் அங்கு படையெடுத்து சென்று அவர்களை வாள் காட்டி வாளை காட்டி அவர்களை பயமுறுத்தி இஸ்லாத்தில் நுழைத்ததாக இல்லை. மாற்றமாக அரபு வியாபாரிகள் தாங்கள் மேற்கொண்ட அந்த அழகிய பண்புகள் மூலமாக, அவர்களுடைய நம்பிக்கை மூலமாக, அவர்களுடைய நேர்மை மூலமாகத்தான் இஸ்லாம் இந்த உலகத்திலே பரவி இருக்கிறது. ஆனால் இன்று மேற்கத்திய ஊடகங்கள், மேற்கத்திய அஹ் சதி வலைகள் மூலமாக இஸ்லாம் ஒரு தீவிரவாத மார்க்கமாக, இஸ்லாம் அஹ் இந்த உலகத்துக்கு பொருத்தமில்லாத மார்க்கமாக காட்டப்படுகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர்கள் காபிர்களோடு மிகவும் கண்ணியமான முறையிலே, மிகவும் நேர்மையான முறையிலே, நீதியான முறையிலே அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே நேரத்திலே நாம் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடுதான், காபிர்களோடு நல்ல முறையில் நடக்கிறோம் என்று சொல்லி அவர்களுடைய மார்க்க விடயங்களிலே நாம் கலக்க முடியாது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம். மற்ற விடயங்களிலே கொடுக்கல் வாங்கல், அதே போன்று நோய் விசாரித்தல், அதே போன்று அவர்களுடைய ஏனைய மார்க்க விடயங்கள் சம்பந்தப்படாத விடயங்களிலே அவர்களோடு நபி அவர்கள் கண்ணியமாக நடந்திருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல போனால் ஒரு ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு யூதனுடைய யூதன் ஒருவர் மரணித்து அந்த ஜனாசா கொண்டு போகப்படுகிறது. நபி அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அது ஒரு யூதன் என்பது உங்களுக்கு தெரியாதா? அதுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், அவன் யூதன் என்பது எனக்கு தெரியும், யூதன் என்று இருந்தாலும் அது ஒரு உயிர், உயிர் ஒன்று மரணித்திருக்கிறது என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, உயிர் உயிர் இல்லாத ஒரு ஜனாசாவுக்கு கூட, அது காபிராக இருந்தாலும் கூட நபி அவர்கள் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு மனிதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர்கள் காட்டி தந்த அந்த நேரான வழியிலே நாமும் பயணிக்க வேண்டும். அதே நேரத்திலே காபிர்களுடைய அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல் ஏனைய நல்ல விடயங்களிலே கலந்து கொள்கின்ற நாம் அவர்களுடைய மார்க்க விடயங்களிலே நாம் அவர்களுக்கு துணை போக முடியாது. அதற்கு இஸ்லாம் எமக்கு அங்கீகாரம் வழங்கவில்லை. அதே போன்று காபிர்களை திருமணம் முடிப்பதற்கு இஸ்லாம் எங்களுக்கு வழங்கவில்லை என்ற சில முக்கியமான விஷயங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தஹவானா அல்ஹம்துலில்லாஹி.